மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனல் கண்டிப்பாக ஆதரவு வந்துட்டாங்க. மாறன் வந்து யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஃபோன் வந்த உடனே அந்த ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. டேய் என்னடி எத்தனை நாள் தான் நீ அமைதியாக இருப்ப? நம்ம போட்ட திட்டத்தெல்லாம் நிறைவேற்றணும்ல, அதுக்கு நீ செய்ய வேண்டிய காரியம்லாம் இன்னும் ஏகப்பட்டது பெண்டிங்லேயே இருக்குது, டக்கு புக்குன்னு எதுவாக இருந்தாலும் செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் குரலில் யாரோ ஒருத்தவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல என்னடி நான் பேசிகிட்டு இருக்கேன், நீ எதுவும் கேட்க மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, ஹலோ யார் நீங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது விஜய் ஃபோனில் வேறு ஒரு ஆம்பளை குரல் கேட்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த நொடியை கட் பண்ணிடுறாங்க. யாராக இருக்கும் நம்ம வாய்ஸ் கேட்ட உடனே அவங்க கட் பண்ணிட்டாங்க. அப்போனா விஜய் ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, அப்படி என்ன திட்டம் போட்டிருக்காங்க ஒன்றும் புரியலையே. மாறா இவ்வளோ பெரிய விஷயம் கையில் கிடச்சிருக்கு, விஜய்கிட்டே நேரடியாக நின்று மோதிர வேண்டியதான் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் மாறன் வந்து இருக்காங்க. சும்மா இது மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாண்டதெல்லாம் போதும், அவள் யார் எப்பேற்பட்டவ, உனக்கும் அந்த ரவுடிக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு தெள்ள தெளிவாக இன்றைக்கி வெளுத்தெடுத்தே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல முடிவு பண்ணிவிட்டு வேக வேகமாக வராங்க. நம்ம வள்ளி இருக்காங்களே, அவங்க ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேச வராங்க. என்ன வள்ளி உனக்கு முடியலன்னு கேள்விப்பட்டேன், நானே உன்னை வந்து பார்க்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே ஏஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்ணே எனக்கு என்னென்ன பிரச்சனை இந்த வீட்டில், ஒரு பிரச்சனையும் இல்லை, அதான் என்னை தாங்கிறதுக்கு தான் வீரா இருக்காளே. என்னது வீரா இருக்காளா? அவள் என்ன பண்ணா? என்னை ரெடி பண்ணதே அவள் தான், இன்னொன்று சாப்பாடெலாம் சமைச்சு மாறன் கையால் கொடுத்து விட்ருக்கா. உங்களுக்கு இருக்கே கோவம், ஏன் அவளையும் வந்து கொடுக்க மாட்டாளா அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து பேசுகிறாங்க. நான் அவங்களையும் அவங்க அம்மாவையும் திட்டிட்டேன்ல அந்த கோவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி சரி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஆயிரம் இருக்கும், அதிலெல்லாம் நான் தலையிட விரும்பலை. நீ பிருந்தாவை பற்றி என்ன நினைக்கிற? பிருந்தா ரொம்ப தங்கமான பொண்ணு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் பிருந்தாவை யார் முன்னாடியும் விட்டு கொடுக்க எனக்கு தோணவே இல்லைன்னு ராமச்சந்திரன் பேசுகிறாங்க. என்னென்ன பண்ணுற நீ இப்படியெல்லாம் யோசிக்கலாமா? இல்லைம்மா, பிருந்தாவை நான் இந்த வீட்டுக்கு மருமகளாகவே நினச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி அழுதானா எனக்கு தாங்க மாட்டேங்குது. ஆனால் இந்த விஜி வந்து ஒரு பக்கம் வந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கா, அதனால் என்ன முடிவு எடுக்கணும்னு எனக்கு சுத்தமாக தெரிய மாட்டேங்குதுன்னு பேசுகிறாங்க. நீ பிருந்தாக்கு ஆதரவாக பேசுகிற, இல்லை விஜய்க்கு ஆதரவாக பேசினாலும் ரெண்டு பொண்ணுங்களும் நம்ம வீட்டு பொண்ணுங்க தானே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைம்மா ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையும் நம்ம நல்லபடியாக பார்த்து ஒரு பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வேற வைக்கணுங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிண்ணே முதல்ல தூங்கு, நல்லபடியாக வந்து பார்த்து ரெண்டு பேருக்கும் நல்லபடியாக வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுப்போம்னு சொல்லிட்டு வள்ளி மாட்டுக்கும் போகிறப்ப, என்னத்த அதுக்குள்ளேயே வந்து நல்லா வந்து பேச ஆரம்பிச்சிட்ட போல இருக்குது எல்லாருக்கூடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னோன்னா போய் தூங்க போ, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வள்ளி மாட்டுக்கும் தூங்க போகிறாங்க. விஜய் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது நம்ம விஜய்க்கு.
என்ன ரொம்ப புத்திசாலித்தனமாக வந்து ப்ளே பண்ணுறீங்க போல், என்ன ஆச்சு, எதுக்காக என்கிட்ட வம்பிழுக்கிறீங்க? எனக்கு நிறைய வேலை இருக்குது, உங்ககிட்டலாம் பேச முடியாது. ஆமாம்மா, உனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது விஜய், நீ யாருங்கிற விஷயம்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை, நான் ஒன்றும் முட்டாள்லாம் கிடையாது. நீ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்க, பழி வாங்க தானே வந்திருக்க அப்படின்னு சொல்லி நேரடியாக கேட்டோன்னே, என்ன சொல்கிறீங்க, இந்த வீட்டுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நான் ஏன் பழி வாங்க வந்திருக்கேன்? நீங்கள் இது மாதிரிலாம் பழி போட்டு என்னை வீட்டை விட்டு அனுப்பலான்னு பார்க்குறீங்களா? நான் உங்கள் மேலெல்லாம் கோவப்பட மாட்டேன். என்ன மச்சான் சொல்கிறீங்க, நான் எதுக்காக இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு வந்திருக்கேன்னு நினைக்கிறீங்க? அது நீ தாண்டி சொல்லணும், எதுக்காக பழி வாங்கணும்னு நினைக்கிற, உன்னோட திட்டம் என்ன எனக்கு தெரிஞ்சுக்கணும். இனிமேட்லாம் உன்னெல்லாம் சும்மாலாம் விட மாட்டேன். ஐயோ பாவம் நினச்சதெல்லாம் போதும், நீ எவ்வளோ பெரிய கேடியாக இருக்கேன்னு என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, சும்மா ஏதாவது பேசணும்னு பேசாதீங்க, ஏதாவது ஒன்றுனா சொல்லுங்கள், பேசிக்கலாம். என் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்களுக்கு சரிப்பட்டு வராது. ஓவராக வந்து பண்ணாதீங்க மச்சான், யாருக்கும் யாரும் சளைச்சவங்க கிடையாதுன்னு சிரிச்சுக்கிட்டே வந்து மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க. ஓ, இப்படியெல்லாம் பேசிட்டா நான் உன்னை பார்த்து பயந்துருவேனா? உனக்கும் ரவுடிங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது, உனக்கும் வேற ஒரு நபருக்கும் சம்மந்தம் இருக்குது. அவங்க பேச்சை கேட்டுட்டு நீ திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா, இல்லை இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நீ வந்திருக்கியான்னு எனக்கு தெரிஞ்சாகணும். இதை தெரிஞ்சுக்காமல் நான் இங்கேருந்து போக மாட்டேன். என்ன மச்சான் கலாட்டா பண்ணுறீங்களா? இப்போ நான் கத்துனா என்ன ஆகும் தெரியுமா? ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க, உங்கள் மேலே தான் சத்தம் போடுவாங்க. வீரா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல, என்னது மாறனை இன்னும் காணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லா பக்கமும் தேடுறப்ப விஜய் கூட வந்து பேசிகிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. இவன் என்ன விஜய் கூட வந்து பேசிக்கிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போதே, மச்சான் வேணாம் மச்சான், என் கூட கோவத்தை வந்து அதிகப்படுத்தாதீங்க. என்னடி உனக்கு கோவம் வரும், நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் எடுத்து டப்புன்னு வந்து உடைக்கிறாங்க. ஏதோ பிருந்தாவோட வாழ்க்கையில் வந்து நிற்கிற கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ ஆசைப்பட்டுருக்கலாம், ஏதோ 2-3 பொய் வந்து சொல்லியிருக்கேன்னு நினச்சி தான் நான் உன் மேலே ஆரம்பத்தில் சந்தேகப்பட்டேன். ஆனால் அதுக்குன்னு நீ இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நம்ம மாறன் வந்து ஆவேசமாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்கோ ஒரு பிரச்சனை வந்து இருக்குது உனக்கும் எனக்கும், அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னொன்னே விஜய் கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. பார்த்தா இது எல்லாம் நம்ம மாறனோட கனவு போல தான் தெரியுது. என்னடா ரொம்ப நேரமாக இங்கேயே நின்றுட்டுருக்கேன்னு வீரா வந்து கேட்குறாங்க. அதுவா, ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டேன், அதனால தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன், இவ எவ்வளோ பெரிய கேடி தெரியுமான்னு வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மாறன் என்னடா கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை வந்து காட்டுறாங்க. அச்சச்சோ இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கான்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவ இந்த ஆதாரத்தை வச்சு இவகிட்ட வந்து முகத்தறியை வந்து கிழிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இப்போதைக்கு இதெல்லாம் பத்தாதுரா, மேக்ஸிமம் இதை ராமச்சந்திரன் முன்னாடி வந்து காட்டினா என்ன நடக்கும், உடனே இவ ஃபீல் பண்ணுவா, என்னடா இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கியான்னு சொல்லி அவங்க எல்லாரும் வந்து சொல்லுவாங்க. அதுவும் வள்ளி எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க விஜய்க்கு எல்லாருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம இதை வச்சு மட்டும் ப்ளே பண்ண முடியாது. இப்போ உங்ககிட்ட பேசுனாங்கள அவங்க யார் என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தான் நம்ம ஒரு மாஸ்டர் மைண்டாக வந்து திட்டம் போடணும். நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு, நான் கோவப்பட்டு பேசியிருந்தா அவள் இன்னும் கொஞ்சம் சுதாரிச்சிருவா, அதுக்கப்புறமேட்டுக்கு வேறு லெவலில் அது பர்ஃபார்ம் பண்ணிட்டா என்ன பண்ணுறது? அவள் முதல்ல எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கான்னு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இவகிட்ட வந்து பேசினா எதுவுமே வந்து வேலைக்காகாது. இவங்க சம்மந்தப்பட்டவங்க யார், இவளுக்கும் மற்றவங்களுக்கும் என்னென்ன சம்மந்தம் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சா மட்டும்தான் உண்டு. கார்த்தி ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தான் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. விடுப்பா, கார்த்தியை பற்றி பேசாதா, பிருந்தாவை பற்றி பேசாதா, அவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க தான். ஆனால் விஜி யாருங்கிற விஷயத்த முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் நம்ம இப்போ பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். வா உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு Veera Maaran கிட்ட வந்து பேசலான் இருக்காங்க. நீ அத்தைக்காக வந்து சமைச்சு கொடுத்துருந்தல்ல, அது எல்லாத்தையும் நான் அத்தைக்கிட்ட வந்து சொன்னேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, என்ன சொன்னாங்க? உன் மேலே அன்பா பாசமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அண்ணனுக்கு பிருந்தா மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஆனால் விஜி மேலே சுத்தமாக அண்ணனுக்கு நம்பிக்கையே இல்லை. அதே மாதிரி தான் எனக்கு ஏன் விஜி மேலே அளவுக்கு அதிகமாக வந்து நம்பிக்கை இருக்குது? அண்ணன் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் அது கரெக்டாக தானே இருக்கும். நான் ஏன் இப்படி யோசிக்கிறேன்? அப்போனா விஜி இந்த விஷயத்தில் சாதாரண சாப்பாட்டு விஷயத்துலேயே பொய் சொல்கிறாளே, விஜியை நம்பலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் விஜி மாட்டுங்க யோசிக்கிறாங்க, என்னடா இது ராமச்சந்திரன் மாமா நமக்கு தான் எப்போதும் இத்தனை நாளாக ஆதரவு வந்து கொடுத்தாங்கன்னு பார்த்தா இப்போ பிருந்தாவை டைனிங் டேபிளில் உட்கார வைக்கிற அளவுக்கு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இதை இப்படியே போயிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, மாற்றியே ஆகணுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க.